நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இப்பணிக்கென வரும் அதிகாரிகளுக்கு தகவல்களை வழங்குவதில் மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விபர திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அனோஜ செனவிரத்ன தெரிவித்துள்ளார். நாட்டில் கணக்கெடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும் நிலையில் சில வீடுகளில் மக்கள் தகவல்களை வழங்குவதில் அச்சம் வெளியிடும் நிலையிலேயே இதனை தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அரிசி ஆலைகளிலிருந்து நாளாந்தம் விநியோகிக்கப்படும் அரிசி தொகை தொடர்பில் அறிக்கையை பெற்றுக் கொள்ளுமாறு ஜனாதிபதியால் வழங்கப்பட்ட பணிப்புரைக்கு அமைய பொலனறுவை மற்றும் அம்பாந்தோட்டையில் உள்ள அரிசி ஆலைகளில் சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய நேற்று ஞாயிற்றுக்கிழமை முதல் 10 நாட்களுக்கு தொடர்ச்சியாக அரிசி ஆலைகள் சோதனைகள் நடத்தப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் நாட்டில் நிலவும் அரிசி தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அரிசி கட்டுப்பாடுக்கான தீர்வு தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்ற விசேட சந்திப்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி வர்த்தகர்களுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு இணங்க முடியாவிடின் அதற்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க நேரிடும் எனவும் ஜனாதிபதி எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் தென்மராட்சி வரணி நாவற்காடு வயல்வெளி பகுதியில் வெள்ள நீர் தேங்கி நிற்பதை பார்வையிட்ட கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இந்த வருடத்துடன் தீர்வு வழங்குவதாக உறுதியளித்துள்ளார். வரணி நாவற்காடு வயல் பகுதியில் வெள்ள நீர் வடிந்து ஓடாது தேங்கி நிற்பதால் நெற்பயிற்சிகை முற்றாக அழிவடையும் நிலை இருப்பதாகவும் தொண்டைமனாறு வான்கதவுகள் திறக்கப்படாமையே காரணம் என்பதை முன்வைத்து அப்பகுதி விவசாயிகள் கடந்த 5ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். அப்பகுதிக்கு விரைந்த நீர்ப்பாசன திணைக்கள உயர் அதிகாரிகள் மற்றும் தென்மராட்சி பிரதேச செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் வயல் பகுதியினை பார்வையிட்டதுடன் தொண்டைமனாறு தடுப்பணையின் வான்கதவுகள் கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் திறந்திருப்பதாகவும் தெரிவித்தனர். இந்த விடயங்களை அறிந்த கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் விவசாயிகளை யாழில் அமைந்துள்ள தனது அலுவலகத்தில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை நேரில் சந்தித்து பிரச்சினை தொடர்பாக கேட்டறிந்து கலந்துரையாடியதுடன் வயல்வெளியில் வெள்ள நீர் தேங்காது வடிந்தோடும் வகையில் தீர்வினை பெற்றுத் தருவதாகவும் உறுதியளித்ததுடன் நேற்று இரவு வயல்வெளியை பார்வையிடுவதற்காக வரணி பிரதேசத்திற்கு வருகை தந்து வெள்ள நீர் தேங்கி நிற்பதை பார்வையிட்டதுடன் இந்த வருடத்துடன் தீர்வு வழங்குவதாகவும் உறுதியளித்ததுடன் விவசாயிகளுடன் கலந்துரையாடினார். எதிர்வரும் ஜனவரி மாதம் அளவில் மின் கட்டணங்கள் குறைக்கப்படாவிட்டால் நாடு தழுவிய ரீதியில் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என மின் பாவனையாளர் ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தற்போதைய மின்சார கட்டணங்கள் எதிர்வரும் 6 மாதங்கள் வரையில் தொடர வேண்டும் என இலங்கை மின்சார சபை இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் பரிந்துரையை சமர்ப்பித்துள்ளது. நீர்மின் உற்பத்தியும் அதிகரித்துள்ள நிலையில் உரிய முறையில் கட்டண குறைப்பு மேற்கொள்ளப்பட வேண்டும் என மின்சார பயனர்கள் ஒன்றியத்தின் பொதுச் செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க தெரிவித்துள்ளார்.
மேலும் எதிர்வரும் ஜனவரி மாதம் மின்சார கட்டணங்கள் 30% குறைக்கப்பட வேண்டும் என ஒன்றியம் தெரிவித்துள்ளது. தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவரது அரசாங்கமும் மின்சார கட்டணங்களை குறைப்பதாக தேர்தல் மேடைகளில் உறுதி வழங்கியிருந்தனர் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பருத்தித்துறை போலீஸ் பிரிவில் கற்கோவளம் வராத்துப்பளை பகுதியில் குடும்ப பெண் ஒருவரின் சடலம் கம்பி வலையால் மூடப்பட்ட பொது கிணற்றுக்குள் இருந்து மீட்கப்பட்டுள்ளது. தமது தாயாரை காணவில்லை என குடும்பத்தினரால் தேடப்பட்டு வந்த வேளையில் பாதுகாப்பு கம்பி வேலிகளால் காணப்பட்ட கிணற்றின் அருகில் தாயின் தொலைபேசி சத்தம் கேட்டு கிணற்றை பார்த்த வேளையில் கிணற்றுக்குள் சடலம் இருப்பது தெரிய வந்துள்ளது. இவ்வாறு சடலமாக காணப்பட்டவர் 3 பிள்ளைகளின் தாயான விமலன் சிந்து என்கின்ற 42 வயதுடைய தாயாராவார். இது தொடர்பான தீவிர விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயத்தில் சர்வதேச விசாரணையே தேவை என காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான உறவுகளின் சங்கத்தினர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளனர். நாங்கள் இப்போதும் எமது உறவுகளை தொடர்ச்சியாக தேடி வருகின்றோம். எமக்குரிய பதில்கள் இன்னமும் வழங்கப்படவில்லை. காணாமல் ஆக்கப்பட்டோருக்காக அமைக்கப்படும் அல்லது பரிந்துரைக்கப்படும் உள்ளக பொறிமுறைகளில் எமக்கு நம்பிக்கை இல்லை. நாம் சர்வதேச விசாரணைகளையே திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகின்றோம். அதுதான் எமது முதலும் முடிவுமான கோரிக்கையாக உள்ளது. எமது உறவுகளுக்கு என்ன நடந்தது என்ற உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும். பணத்தை நாம் கோரவில்லை, மரண சான்றிதழையும் நாம் கோரவில்லை. நீதிதான் நமக்கு தேவை. எனவே சர்வதேசத்தை ஏமாற்றுவதற்காக அமைக்கப்படும் பொறிமுறைகளை நாம் திட்டவட்டமாக நிராகரிக்கின்றோம் என அவர்கள் தெரிவித்தனர். லங்கா சதோச விற்பனை நிலையங்களூடான விற்பனை செய்யப்படும் தேங்காய்களின் எண்ணிக்கை இன்று திங்கட்கிழமை முதல் 2 லட்சமாக அதிகரிக்கப்படும் என்று வர்த்தக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. அரசுக்கு சொந்தமான தோட்டங்களில் இருந்து பெறப்படும் தேங்காய்கள் சன நெரிசல் அதிகமாக உள்ள குறிப்பாக கொழும்பு உட்பட நகர்ப்புறங்களை இலக்கு வைத்து சதோச விற்பனை நிலையங்களில் தலா 130 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படும். சந்தையில் நிலவும் அரிசி மற்றும் தேங்காய் கட்டுப்பாட்டுக்கு வெகு விரைவில் தீர்வு காணப்படும் என்று வர்த்தகம், வாணிபம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்தார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களை பதுக்கும் வர்த்தகர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். யாழ் நெடுந்தீவு கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றத்தில் கைதான 8 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்றுறை நீதவான் நீதிமன்ற பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நெடுந்தீவு கடற்பரப்பில் சுற்றுக்காவல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த கடற்படையினர் நேற்று முன்தினம் சனிக்கிழமை இந்திய மீனவர்கள் 8 பேரை கைது செய்ததுடன் அவர்களது 2 படகுகளையும் கைப்பற்றினர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை நீரியல் வளத்துறையினரோடாக ஊர்காவற்றுறை நீதிமன்ற பதில் நீதவான் சாலினி ஜெயபாலச்சந்திரன் முன்னிலையில் நேற்று ஆயர்படுத்திய போது 8 பேரையும் எதிர்வரும் 20ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவிட்டார். பிறப்புச் சான்றிதழ் பதிவு செய்யாத பிள்ளைகளுக்கான பிறப்பு சான்றிதழ் வழங்கும் நடமாடும் சேவையானது யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நாளை செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி தொடக்கம் பிற்பகல் 4 மணி வரை நடைபெறும் என யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமான திரு மருதலிங்கம் பிரதீபன் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் இதுவரை பிறப்பு சான்றிதழை பெற்றுக் கொள்ளாதவர்கள் உரிய ஆவணங்களுடன் வந்து பெற்று பயனடையுமாறும் அறிவித்தலை முன்வைத்துள்ளார்.